அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் செய்ய வேண்டிய பிரம்ம முகூர்த்த பௌர்ணமி பூஜையை பற்றி பார்க்கலாம். எதனால் அப்படின்னு கேட்டால், திங்கட்கிழமை அன்று விஸ்வாவசு என்று சொல்லப்படுகின்ற தமிழ், அதாவது சித்திரை மாத பிறப்பு நமக்கு இருக்குது. அந்த வருடம் முழுவதும், அதாவது அந்த விஸ்வாவசு வருடம் முழுவதும் நமக்கு சுபமாக இருக்கணும். மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் நமக்கு ஏற்படணும். கடந்த வருடம், அதாவது நாளைய தினத்தோடு முடிய போகின்ற இந்த குரோதி நாம சம்வத்சரத்தில் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகணும். தாயாரின் அனுகிரகம் விஸ்வாவசு நாம சம்வத்சரத்தில் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு தாயாருக்கு நன்றி சொல்லி, அது மட்டும் இல்லாமல் வருகின்ற வருடத்தை நாம் வரவேற்கும் விதமாக தாயாருக்கு நாம் நம்முடைய கோரிக்கையை விண்ணப்பமாக வைப்பதாக இந்த பூஜை இருக்க போகின்றது. என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த பூஜையை முடிச்சுடணும். ஏன்னா 6 மணி 3 நிமிடத்திற்கு மேலே பௌர்ணமி கிடையாது. அதனால தான் எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னா 16 தீபங்கள். நெய் தீபமாக இருந்தால் சிறந்தது. புது தீபம்தான் கிடையாது, உங்கள் வீட்டில் எந்த தீபம் இருந்தாலும் ஏற்றலாம். அல்லது சிலர் ஒரே தீபத்தில் 16 திரி போடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் போடலாம். ஆனால் தனித்தனியாக 16 தீபங்கள் நெய் ஊற்றி ஏற்றுவது சிறந்தது. முடியாதவர்கள் 7 தீபம், அதிகபட்சம் 16, குறைந்தபட்சம் 7 தீபம் ஏற்றுங்க. தாயார்கிட்ட வைங்க, மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி துளசி இதழ்களால், அதாவது துளசியை கொத்து கொத்தாக பறிப்போம் இல்லையா, அப்படி பறித்து அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு துளசியாக, அதாவது லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்லியோ அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லியோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்டு கூட பண்ணலாம். இதில் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, அதை போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு அந்த தீபம் 7 அல்லது 16 ஏற்றி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அந்த தீபம் எடுத்து தாயாருக்கு காட்டிட்டு, தூபத்தை காட்டிட்டு, பால் ஒரு கிளாஸ் பால், பசும்பாலாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காய்ச்சி இளம் சூடாக இருக்கும்போது அதில் கொஞ்சமாக சர்க்கரையோ பனங்கற்கண்டு இதெல்லாம் போடுவீங்க இல்லையா, அதை போட்டுட்டு ஒரு இதழ் குங்குமப்பூ போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு இதை தாயாருக்கு வச்சுட்டு, அதாவது நன்றி சொல்லணும் முதல்ல தாயாருக்கு. இந்த வருடம் எங்களுக்கு நல்லபடியாக உங்களுடைய அனுகிரகத்தினால் நடந்தது.
நாளைய தினம் பிறக்கப் போகின்ற வருடம் முழுவதும் எங்களுக்கு தங்குதடை இல்லாமல் பணவரவு அதிகரிக்கணும். இதுவரை நீங்கள் செய்ததற்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். இனியும் எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய கருணா கட்டாட்சத்தை, கருணை மழையை பொய்விப்பீர்கள் என்று மனதார நம்புகின்றேன் அப்படின்னு தாயார்கிட்ட, தாயார் உங்கள் வீட்டிலையே அமர்ந்த மாதிரி பாவனை பண்ணி தாயாருக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்க. நன்றியை இந்த இடத்துல நாம் சொல்கிறோம். நன்றி சொல்லும்போதே தாயாரின் மனம் வந்து ரொம்ப சந்தோஷம் அடையும். இவங்க வந்து நமக்கு நன்றி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி சந்தோஷம் அடைந்தாலே பிறக்கப் போகின்ற வருடம் முழுவதும் நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அடுத்து 16 தீபங்கள் ஏற்ற சொல்லியிருந்தேன். இது வந்து சோடச தீப பூஜை அப்படின்னு பேர். இந்த 16 தீபம் எதற்காக அப்படின்னா, அம்பாளுக்கு நாம் 16 வகையான உபசாரங்கள் செய்ததற்கு சமம் இந்த தீபம். அதனால் அந்த சோடச உபசார பூஜையை பண்ணி தாயாருக்கு அஷ்டோத்திரம் படித்த அந்த முழு பலனும் நமக்கு ஏற்படணும் அப்படின்றதுக்காக இந்த தீபத்தை நாம் ஏற்றி வணங்கணும். பௌர்ணமியாக இருக்குது, ரவிவாரமாக இருக்குது. அதனால் வந்து சூரியன் தான் ஐஸ்வர்ய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐஸ்வர்ய காரகனுக்கு உண்டான நாளில், இந்த வருடமும் முடிகின்ற நாளில் பௌர்ணமியில் தாயாரை நாம் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணினோம் அப்படின்னா பிறக்கக்கூடிய வருடம் நமக்கு இனிமையாக, சுபமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஐஸ்வர்யமாக, எல்லா விதமான வளங்களும் பொங்குகின்ற வருடமாக நமக்கு இந்த விஸ்வாவசு வந்து அமையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முடிந்தால் தாயாரினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று தாயாரை தரிசனம் பண்ணிட்டு சிறப்பு பூஜைகள் முடிந்தால் அர்ச்சனையோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.